தமிழ் படம் ஒன் அண்ட் டூ ரெண்டு திரைப்படமும் நம்மளை பொறுத்தவரை ஒரு ஸ்பூஃப் மூவி, ஜாலியாக அதை பார்த்து வந்து என்ஜாய் பண்ணியிருப்போம்.
நீ பழைய செல்வமே இல்ல.
சார், நான் செல்வமே இல்லை சார், என் பேர் சிவா.
ஓ.
ஆனால் தமிழ் சினிமாவில் இருக்க இயக்குநர்களாகட்டும் நடிகர்களாகட்டும் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நைட்மேர். ஏன் அப்படின்னா நம்மளை எப்படியெல்லாம் வச்சு செய்ய போகிறாங்க அப்படிங்கிற ஒரு பயம் கலந்து தான் வந்து இருந்திருப்பாங்க. சில பேர் வந்து அதை ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டு ஓகே இதெல்லாம் நம்ம தப்பு பண்ணுறோம் போல் அப்படின்றத ஒரு லேர்னிங்காக எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்களோட அடுத்த படங்களில் வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ ஏன் சம்மந்தமே இல்லாமல் இந்த டாபிக் உள்ள போகிறேன் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா, இப்போது தமிழ் சினிமா இருக்கிற நிலைமையை பார்க்கும்போது உடனடியாக நமக்கு தமிழ் படம் த்ரீ அப்படிங்கிறது தேவை. ஏன்னா இங்கே வந்து ஒரு ரியாலிட்டி செக் அப்படிங்கிறது வேணும். கடந்த சில வருஷங்களாக குறிப்பாக கோவிடுக்கு அப்புறம் தமிழ் சினிமா பல இடங்களில் பயங்கர ஒரு ஸ்ட்ரகிள் வந்து ஃபேஸ் பண்ணிகிட்டே இருக்குது. அதுக்கு பல காரணங்கள் அப்படிங்கிறதும் வந்து இருக்குது. தமிழ் படம் த்ரீ வந்தால் தான் ஒரு ரியாலிட்டி செக் அப்படிங்கிறது வந்து நடக்கும். அதுக்கப்புறம் இயக்குநர்களாகட்டும் ஹீரோக்களாகட்டும் அடுத்த கட்டத்தை நோக்கி போவாங்க அப்படிங்கிறது என்னோட ஒரு சின்ன நம்பிக்கை. அதனால இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்றது கேட்டிங்கன்னா, ஒரு பத்து காரணங்கள் எடுத்து எதுக்காக உடனடியாக தமிழ் படம் த்ரீ தேவை அப்படிங்கிறத நம்ம சிஎஸ் அமுதனுக்கு ஒரு பெட்டிஷன் மாதிரி வந்து நம்ம போட போகிறோம். Welcome to Cinema Bogan, நான் உங்கள் தேவா. ஸோ தமிழ் படம் ஒன் அண்ட் டூ நம்ம தமிழ் சினிமாவில் எப்பேற்பட்ட சின்ன சின்ன மாற்றங்களை வந்து கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்க்க போகிறோம். அதாவது இந்த ரெண்டு படம் வந்ததுனால தமிழ் சினிமாவே புரட்டி போட்டு மாற்றிருச்சு அப்படின்ற மாதிரிலாம் நான் சொல்ல வரல. ஆனால் சின்ன சின்ன கிரியேட்டிவ் டெசிஷன்ஸ், இதெல்லாம் இதெல்லாம் நம்ம பண்ணால் தமிழ் படத்தில் வச்சு செஞ்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு பயம் உருவாகுது இல்லையா, அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து மாற்றிருக்காங்க நம்ம தமிழ் சினிமாவில். Starting with unnecessary item song. அதாவது நீங்கள் தமிழ் படம் வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் ஒரு ஐட்டம் சாங் அப்படிங்கிறது படத்தில் இருக்கும். ப்ரொடியூசரே கேட்டு வாங்குவார். அதாவது அந்த கதை எப்படி வேணாலும் இருக்கட்டும், படம் எப்படி வேணாலும் இருக்கட்டும், ஆனால் கண்டிப்பாக எனக்கு ஒரு ஐட்டம் சாங் வேணும், ஒரு டான்ஸ் நம்பர் அப்படிங்கிறது வேணும், சம்மந்தமே இல்லாமல் ஒரு டான்ஸரை கூப்பிட்டு வந்து ஆட வைக்கணும் அப்படிங்கிற அந்த ஃபார்முலா அப்படிங்கிறது நிறையா படங்களில் இருந்தது. அதை தமிழ் படம் வந்து மாற்றுச்சு. ஸோ தமிழ் படத்தில் பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் ஒரு ஐட்டம் சாங் ரெண்டு பார்ட்லேயும் வரும். அதை பார்த்த பின்னாடி டேரக்டர்ஸ்க்கும் சரி ப்ரொடியூசர்ஸ்க்கும் சரி ஒரு ரியாலிட்டி செக் அப்படிங்கிறது வந்திருக்கு. எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் இங்கே வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணணும், ஸோ மக்களும் வந்து ஏற்றுக்கிட்டாங்க, இப்போல்லாம் கதையை நோக்கி தான் வந்து பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு இயக்குநர்களும் சரி ப்ரொடியூசர்ஸும் சரி அந்த ஐட்டம் சாங் அப்படிங்கிறத பர்பஸ்ஃபுல்லாக எதுலேயும் திணிக்கிறது இல்லை. ஆனால் இந்த பிரச்சனை திரும்ப ஆரம்பிச்சிருக்கு, அது என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம பின்னாடி பார்ப்போம். அதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் தமிழ் படம் எதை மாற்றிருக்கு அப்படின்றது கேட்டிங்கன்னா ஹீரோ வர்ஷிப்.
இன்னைக்கு வரைக்கும் ஹீரோ வர்ஷிப் அப்படிங்கிறது இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த ஹீரோ வர்ஷிப்போட ஃபார்மெட்டை மாற்றிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது தமிழ் படம் இந்த விஷயத்தை டச் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹீரோ வர்ஷிப் அப்படிங்கிறது பயங்கர பில்டப்பாக இருக்கும், ஓவராக பில்டப்பாக இருக்கும். அதாவது ஹீரோ இல்லாமல் இந்த உலகமே இல்லை, ஹீரோ இல்லாமல் இந்த வானம் இல்லை, பூமி இல்லை அப்படின்ற மாதிரி பில்டப் இருக்கும். அந்த பாட்டுமே பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோவை வந்து பயங்கரமாக வந்து வர்ஷிப் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி ஹீரோ பில்டப் அப்படிங்கிறது ஓவர் the டாப்ல இருக்கும்.
உங்கள் நல்ல மனசுக்கு சீக்கிரமாக எல்லா சங்கத்துக்கும் தலைவராக வரணும் தம்பி.
ம் எனக்கு அதெல்லாம் ஆசை இல்லைங்க ஐயா, வரேன்.
தமிழ் படத்தில் இதை வச்சு செஞ்ச பின்னாடி அந்த ஒரு விஷயத்தை எல்லா கமர்ஷியல் டைரக்டர்ஸும் கொஞ்சம் சென்சிபிளாக வந்து அணுக ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். இப்போவும் நிறைய படங்கள்ல அந்த ஹீரோ வர்ஷிப் அப்படிங்கிறது பிளண்ட்டாக இருக்குது. ஆனால் முன்னாடி பண்ண சில தவறுகள்லாம் இப்போ பண்ணால் வச்சு செய்வாங்க அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குல்ல, அந்த பயத்தையும் தமிழ் படம் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து உருவாக்கியிருக்கு. அதே மாதிரி வசனத்தில் இன்னைக்கு வந்து ரைட்டர்ஸ் அண்ட் டைரக்டர்ஸ் வந்து ரொம்ப கவனமாக இருக்காங்க. ஏன் அப்படின்னா தமிழ் படம் அகைன் சம்மந்தமே இல்லாமல் பஞ்ச் டைலாக்ஸ் வைக்கிறது, சம்மந்தமே இல்லாமல் வசனங்கள் வைக்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்களை தமிழ் படத்தில் வந்து அட்ரஸ் பண்ணதுனால இன்றைக்கும் பஞ்ச் டைலாக்ஸ் இருக்குது, இன்றைக்கும் வந்து டைலாக்ஸ் எல்லாம் நான் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. பட் ஒருவேளை சம்மந்தமே இல்லாத பஞ்ச் டைலாக்ஸ், சம்மந்தமே இல்லாமல் டைலாக்ஸ் அப்படிங்கிறது வச்சா தமிழ் படம் விடுங்க, ஆடியன்ஸே இப்போல்லாம் வந்து பயங்கரமாக கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, பயங்கரமாக மீம் போட்டு அதை ட்ரால் கண்டென்ட் ஆக்குறாங்க. ஸோ அந்த பயமும் இப்போ இருக்க டேரக்டர்ஸ் அண்ட் ரைட்டர்ஸ்க்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது.
Basically I'm watch mechanic.
ஏப்பா இதெல்லாம் பார்த்தா பைக் மெக்கானிக் மாதிரியா இருக்கு, ஏன் திருப்பி திருப்பி அதே சொல்லிருக்க?
ஏன்னா பேசிக்கலி I'm watch mechanic.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரே பாட்டில் ஹீரோ ஆகிறது, ஒரே பாட்டில் பணக்காரன் ஆகிறது, அதே மாதிரி ஒரே பாட்டில் வந்து கம்பேக் கொடுக்கறது, இந்த மாதிரி ஒரே பாட்டில் ஹீரோ வந்து எவ்வளோ பெரிய ஆளாகிறாரு தெரியுமா அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து பயங்கரமாக அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக தமிழ் படம் டூவில் ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து அட்ரஸ் பண்ணாங்க, which is toxic hero and cringe heroine or வந்து லூசு பொண்ணு ஹீரோயின் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்களே, அந்த விஷயம் அந்த டைமில் வந்த சினிமா எல்லாத்துலேயும் பயங்கர ட்ரெண்டிங்காக வந்து இருந்தது. அந்த விஷயத்த தமிழ் படம் டூவில் வந்து சூப்பராக வந்து அட்ரஸ் பண்ணியிருப்பாங்க.
ஹாப்பி பர்த்டே லூசு.
டாக்ஸிக் ஹீரோ ஆகட்டும், அதே மாதிரி வந்து அந்த லூசு பொண்ணு ஹீரோயின் ஆகட்டும், தமிழ் படம் டூ வந்து அந்த ஒரு விஷயத்தை அட்ரஸ் பண்ண பின்னாடி எல்லா டேரக்டர்ஸ் அண்ட் ரைட்டர்ஸ் வந்து அந்த ஹீரோயின்ஸ் ஆகட்டும் ஹீரோ ஆகட்டும் அந்த லவ் ஆங்கிள் அப்படிங்கிறத கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து அணுக ஆரம்பித்தாங்க. அதே மாதிரி சம்மந்தமே இல்லாத சுச்சுவேஷன்ஸில் வந்து சாங் பிளேஸ்மெண்ட் அப்படிங்கிறது இருக்கும், அதையும் அட்ரஸ் பண்ணாங்க தமிழ் படத்தில். நீங்கள் தமிழ் படம் டூவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சென்டிமெண்ட் சீன் ஒன்று நடக்கும். அந்த இடத்துல ஜீவா வந்துட்டு உடனே சென்டிமெண்ட் சீனா சாங் போயிடுங்க அப்படிம்பாரு. ஏன்னா ஜீவா அவரோட முந்தைய படங்கள் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய படங்களில் அந்த சென்டிமெண்ட் சீன் அது அதுக்கப்புறம் வந்து ஒரு சாங் வரும். ஸோ அந்த விஷயத்தையும் அட்ரஸ் பண்ணியிருப்பாங்க. அதையும் அதுக்கப்புறம் Tamil cinema writers and directors வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து அணுகுனாங்க. தமிழ் படம் அப்படிங்கிற ஒரு ஃப்ரான்ச்சைஸ் நம்ம தமிழ் சினிமாவில் சின்ன சின்ன மாற்றங்கள் வந்து கொண்டு வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னேன் இல்லையா. இப்போ தமிழ் சினிமா அப்படிங்கிறது ரொம்ப பரிதாபமான நிலைமையில இருக்கு. ஏன்னா எந்த பெரிய படங்களும் ஓடுறதில்ல, பெரிய படங்கள் எதிர்பார்த்து போய் நம்ம பயங்கரமாக டிசப்பாயிண்ட் ஆகிட்டு வரோம். சின்ன சின்ன படங்கள் நல்ல நல்ல இயக்குனர்கள் நல்லா எடுப்பாங்க அப்படின்னு நம்பி உள்ளே போனால் அவங்களும் நம்மளை வச்சு செய்கிறாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் தமிழ் சினிமாவில் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு இல்லையா? அதனால நம்ம சி எஸ் அமுதன் அவர்களுக்கு ஒரு பெட்டிஷன் வந்து எழுத போகிறோம். அதுக்கான பெட்டிஷன் பேப்பர் இதோ உங்களுக்காக. இந்த பெட்டிஷனோட முதல் காரணம் என்ன அப்படின்றது கேட்டிங்கன்னா, பேன் இண்டியா மூவிஸ். இப்போ நம்ம தமிழ் சினிமா எதை நோக்கி போய் அடி வாங்கிட்டு வர்றாங்க அப்படின்னா, எல்லாரும் நாங்கள் பேன் இண்டியா படம் எடுக்கிறோம், பேன் இண்டியா படம் எடுக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து எடுக்க ட்ரை பண்ணுறாங்க. அவங்க ஸ்டேஜில் பேசுகிறதாகட்டும், அதே மாதிரி அந்த படத்தை பற்றி ப்ரொமோஷன் பண்ணுறதாகட்டும், இது பேன் இண்டியா மூவிங்க, எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி எடுக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆனால் நமக்கே வந்து பிடிக்க மாட்டேங்குது, எப்படி மற்ற ஊர் ஆடியன்ஸ்க்கு பிடிக்கும் அப்படின்ற மாதிரி தெரில. அதே மாதிரி இந்த பேன் இண்டியா மூவியை டார்கெட் பண்ணி இன்னொரு வேலையும் பண்ணுறாங்க. என்னது? அன்வான்ட் கேமியோஸ். ஏதோ ஒரு ரீஜியன், ஏதோ ஒரு லாங்குவேஜ்லேருந்து ஒரு ஹீரோ ஒரு ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டை கூப்பிட்டு வந்து கேமியோ பண்ண வச்சு அமுச்சு விட்றாங்க. அதுக்கு நம்மளே அங்கே வச்சு செய்கிறாங்க, எங்கள் ஹீரோவை கூப்பிட்டு போய் இப்படி பண்ணுறீங்களேப்பா அப்படின்ட்டு. அதனால இந்த பேன் இண்டியன் மூவி அண்ட் இந்த அன்வான்ட் கேமியோஸ் இந்த விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக தமிழ் படம் த்ரீல அட்ரஸ் பண்ணியே ஆகணும் mister C S Amudhan sir. ரெண்டாவது முக்கியமான பெட்டிஷனில் என்ன இருக்குது அப்படின்றது கேட்டிங்கன்னா, better than Nayakan, better than Baasha. இப்போ வர்ற எல்லா பெரிய ஹீரோக்களோட படங்கள் பார்த்தீங்கன்னா, ஒன்று அவர் எக்ஸ் கேங்ஸ்டராக இருப்பார் அல்லது எக்ஸ் போலீஸாக இருப்பார். அதாவது simple as that Baasha formula தான். அந்த பாஷா ஃபார்முலாவையே பிடிச்சிக்கிட்டு இன்னும் எத்தனை படம் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது தெரில. அதை தாண்டி வெளியிலேயே வந்து வர மாட்டுறாங்க. அதனால அவங்க எக்ஸ் கேங்ஸ்டர் எக்ஸ் போலீஸ் அப்படிங்கிறதுனால ஏகப்பட்ட வயலன்ஸ் அப்படிங்கிறது வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஓகே, வயலன்ஸை காரணமாக யூஸ் பண்ணால் பரவாயில்ல, டைம் ஓட்டுறதுக்காக வயலன்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி சண்டை காட்சிகள் அப்படிங்கிறது இஷ்டத்துக்கு இருக்க படத்தில். அதாவது ஆக்ஷன் கோரியோகிராஃபர் படத்தை டைரக்ட் பண்ணுறாரா இல்லை டைரக்டர் டைரக்ட் பண்ணுறாரா அப்படிங்கிறதே வந்து தெரில. ஸ்டேஜ்லேயே ஓப்பனாக என்ன சொல்கிறாங்கன்னா, better than Nayakan, better than Baasha அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அந்த விஷயத்தையும் கண்டிப்பாக தமிழ் படம் த்ரீல அட்ரஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த பெட்டிஷனில் இருக்க செகண்ட் பாயிண்ட். இந்த பெட்டிஷனில் இருக்க மூணாவது முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படிங்கிறது கேட்டிங்கன்னா, unnecessary item song. Already Tamil படம் அப்படிங்கிறது அன்னெசரி ஐட்டம் சாங்கை ரெண்டு படத்துலையும் வந்து கிண்டல் பண்ணியிருப்பாங்க. அதனால அந்த ஒரு விஷயத்தை கொஞ்ச நாள் அவாய்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இப்போ பேன் இண்டியன் ஹிட் வேணும் அப்படிங்கிறதுக்காக சம்மந்தமே இல்லாமல் ஐட்டம் சாங், டான்ஸ் நம்பர் அப்படிங்கிறது வைக்கிறாங்க. கதை ஒரு பக்கம் போகுது, பாட்டு ஒரு பக்கம் போகுது. எதுக்கு அந்த பாட்டு அப்படிங்கிறது தெரில. மைண்டு பாட்டு நல்லா இருக்கும், பட் அது படத்துக்கு எந்த அளவு உதவுது அப்படிங்கிறது வந்து தெரில. ஸோ அமுதன் ஐயா, திரும்ப இந்த விஷயத்தை நீங்கள் கையில் எடுக்கிறீங்க. இனிமே ஐட்டம் சாங் எதுவுமே நாங்கள் பெரிய படங்கள்லாம் பார்க்கக்கூடாது, அது உங்களோட பொறுப்பு. அடுத்து முக்கியமான ஒரு பாயிண்ட் என்ன அப்படிங்கிறது கேட்டிங்கன்னா, ஃபேன் பாய் சம்பவம். ஒரு டைம் ஃபேன் பாய் சம்பவம் அப்படிங்கிறத சொல்லாமலே டைரக்டர்ஸ் அவங்களுக்கு பிடிச்ச ஸ்டாரை ஒரு ஃபேனாக ரசித்து வந்து எடுத்திருக்காங்க. நிறையா படங்கள் அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் என்னைக்கு இந்த ஃபேன் பாய் சம்பவம் ட்ரெண்ட் அப்படிங்கிறது ஆரம்பித்தாங்களோ ஆரம்பித்தாங்களோ தெரில, அதுக்கப்புறம் வர்ற எந்த ஃபேன் பாய் சம்பவம் படமும் நமக்கு ஒரு திருப்திகரமாக இல்லை. குறிப்பாக இவங்க ஃபேன் பாய் சம்பவம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு வயிற்றுல புளிய கரைக்குது, ஐயோ என்ன பண்ணி வச்சிருக்க போறாங்களோ அப்படின்ட்டு. கண்டிப்பாக இந்த ஃபேன் பாய் சம்பவம் அப்படிங்கிறதையும் நீங்கள் அட்ரஸ் பண்ணணும். ஒரு டைம் இந்த ஹீரோ வர்ஷிப் சாங் அப்படிங்கிறது எப்படி இருந்தது, லிரிக்ஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கருத்து சொல்கிற மாதிரி இருக்கும் ரசிகர்களுக்கு. அதை தான் நீங்கள் வந்து தமிழ் படம் ஒன் அண்ட் டூவில் வச்சு செஞ்சுருப்பீங்க. அதுக்கப்புறம் அதை அவாய்ட் பண்ணாங்க. ஆனால் இப்போ எப்படி அந்த ட்ரெண்டு மாறிடுச்சு அப்படின்றது பார்த்தீங்கன்னா, படத்தில் சூப்பர் ஸ்டார் இருந்தால் அவரோட பேர் வச்சு பாட்டு, படத்தில் தளபதி இருந்தால் தளபதியை வச்சு பாட்டு, படத்தில் அஜித் சார் இருந்தால் அஜித் அவரோட வச்சு பாட்டு, ஏகே அப்படின்ற பேர் வச்சு பாட்டு. குறிப்பாக திரையரங்கம் செதறணும், திரையரங்கம் தீப்பிடிக்கணும், திரையரங்கம் கைத்தட்டணும், இந்த மாதிரி திரையரங்கத்தை வச்சு ஒரு பன்னெண்டு பாட்டு அப்படிங்கிறது வந்துருச்சு. கண்டிப்பாக இந்த விஷயத்தையும் தமிழ் படம் த்ரீல வந்து நீங்கள் அட்ரஸ் பண்ணணும். அதே மாதிரி இந்த பெட்டிஷனில் இருக்க இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்றது கேட்டிங்கன்னா, ஹாலிவுட்ல இருந்து காப்பி அடிக்கிறாங்க. முன்னாடியெல்லாம் ஹாலிவுட்ல இருந்து பாட்டோ சீனோ வந்து காப்பி அடித்தா என்ன சொல்லுவாங்கன்னா, அப்பட்டமாக என்னையா காப்பி அடிக்கிறீங்க அப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ என்ன மாதிரி மாறிடுச்சு அப்படின்னா, நாங்கள் இன்ஸ்பயர் பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து மாறிட்டாங்க. கண்டிப்பாக இதையும் நீங்கள் அட்ரஸ் பண்ணணும் அப்படின்னு தாழ்மையாக நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்றது கேட்டிங்கன்னா, இன்னைக்கு நாங்கள் ஜென்சிஸ்க்கு பிடிச்ச மாதிரி படம் எடுக்கிறோம் அப்படின்ற மாதிரி எடுக்கிறாங்க. ஆனால் ஜென்சிஸையே இவங்க வந்து ஸ்டீரியோ டைப் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அதாவது ஜென்சிஸ்க்கு இதுதான் பிடிக்கும், நல்ல நல்ல விஷயங்கள்லாம் பிடிக்காது, அவங்க வந்து ட்ரெண்டு மாறிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு விஷயம் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இந்த லூசி ஹீரோயின் ட்ரெண்ட் அப்படிங்கிறது திரும்ப வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. Hank the cancer is back அப்படின்ற மாதிரி இதுவும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. Hank the cancer is back அப்படின்னு சொன்ன உடனே இப்போ எனக்கு இன்னொரு விஷயமும் ஞாபகம் வருது. இப்போ இருக்க டேரக்டர்ஸ் எல்லாமே ரெஃபரன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று பிரேக்கிங் பேடாக இருக்குது, இல்லை பிரேக்கிங் பேட் மாதிரி இருக்கிற வெப் சீரிஸை சுற்றி சுற்றி தான் இருக்குது, அதுலேருந்து வெளியிலேயே வர மாட்டுறாங்க. அதே மாதிரி நாங்கள் படம் எடுக்கிறோம் அப்படின்ற மாதிரி போய் அகெயின் ஸ்டைல் மட்டும்தான் இருக்குது, சப்ஸ்டன்ஸ் இல்லை. ஸோ அதுவும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக தமிழ் சினிமாவில் இன்றைக்கி இருக்குது. அதே மாதிரி படம் நல்லா இருக்கோ இல்லையோ, பார்ட் டூ லீட் அப்படிங்கிறது ஒன்று வைக்கிறாங்க. யாருக்கு வைக்கிறாங்க, எதுக்கு வைக்கிறாங்க அப்படிங்கிறதே தெரில. பார்ட் டூப்பா பார்ட் டூவில் வந்து தெரிஞ்சுக்கங்க அப்படிங்கிறாங்க. படமே நல்லா இல்லை, இதில் எங்கே நாங்கள் பார்ட் டூ பார்க்குறது அப்படின்ற ஒரு கேள்வியோடு இருக்குது. ஸோ பார்ட் டூ திரைப்படங்கள் லீட் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. இதை தாண்டி ஆல்ரெடி தமிழ் படம் டூலேயே தமிழ்நாடு அரசியலை லைட்டாக வந்து டச் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி இப்போ தமிழ்நாடு அரசியல் அப்படிங்கிறது பயங்கர பயங்கர அன்பிரடிக்டபுளாக இருக்குது. ஸோ சினிமாவும் அரசியலும் கலந்து கட்டி அடித்த மாதிரி தான் இருக்குது இப்போ தமிழ்நாடு அரசியல் அப்படிங்கிறது. ஸோ ஒருவேளை தமிழ் படம் த்ரீ அப்படிங்கிறது இப்போவே எடுத்தாங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசியலும் லைட்டாக டச் பண்ணிட்டு வரலாம் அப்படிங்கிறது ஒரு சின்ன கோரிக்கை. இந்த கோரிக்கைகள் எல்லாத்தையும் வலியுறுத்தி இந்த பெட்டிஷனை நான் சி எஸ் அமுதன் அவர்கள்கிட்ட நான் கொடுக்குறேன். நம்ம தமிழ் சினிமாவுக்கு ஒரு மிகப்பெரிய ரியாலிட்டி செக் அப்படிங்கிறது தேவை. அது தமிழ் படம் த்ரீ மூலமாக நடந்தால் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். இதை தவிர இப்போ நான் சொன்ன விஷயங்கள் தவிர தமிழ் படம் த்ரீ என்ன காரணங்களுக்கு தேவை அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். அதையும் கோர்த்து ஒரு பெட்டிஷனாக லிங்க்கை கிரியேட் பண்ணி மிர்ச்சி சிவா அண்ட் சி எஸ் அமுதன் ரெண்டு பேரையும் டேக் பண்ணி போடுவோம். என்ன ரெஸ்பான்ஸ் வருது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, குறிப்பாக சினிமா லவர்ஸ் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். Cinema Bogan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நிறைய பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற இந்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். மற்ற ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ அண்ட் இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then it's bye from Deva.